Vijay டிவியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிகழ்ச்சி Cook With Comali. தற்போது இதன் ஆறாவது சீசன் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வரும் நடிகை மற்றும் பிக்பாஸ் புகழ் Madhumitha சமீபத்தில் நிகழ்ச்சிக்காக வெளியான ஒரு புரோமோவில் தனது வாழ்க்கையில் நடந்த மிக வேதனையான சம்பவத்தை பகிர்ந்துள்ளார். அதில், நான் 1 வயதில் இருக்கும்போதே என் தந்தை இறந்துவிட்டார். அவருக்குப் பிறகு என் குடும்பத்தினர் என்னை அப்பாவை அழுத்திட்ட குழந்தை எனக் கூறி குற்றம் சாட்டினர். நான் ஐந்தாவது பெண் குழந்தையாக பிறந்ததால்தான் என் அப்பா என்னை அடித்தாராம் என்றும் சொல்வார்கள் எனக் கூறி உணர்ச்சி வெடித்தார். இதைக் கேட்ட தருணத்தில் அங்கிருந்த கோமாளிகள், போட்டியாளர்கள் மற்றும் நடுவர் குழுவினர் அனைவரும் மிகுந்த உணர்வுடன், கண்ணீருடனும் பசுமையுடனும் பதிலளித்தனர். மேலும் Chef Thamu, நான் உனக்கு அப்பாவாக இருக்கிறேன், இனிமேல் எந்த இடத்திலும் நீ கவலைப்பட வேண்டாம் என்று வார்த்தைகள் மூலம் தந்தை பாசத்தைக் கொடுத்து ஆறுதல் கூறினார்.